இந்த வயிற்று வலியால் ரொம்ப நாள் படாத அவஸ்தைப்பட்டு என்ன பண்ணுறது இல்லைன்னு உயிர் போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. என்னுடைய வாழ்க்கையே அவ்வளோதான் நினச்சேன் நான். மேடத்துடைய அருமையால் ஒரு 3 மாதம் அம்மாவுடைய ட்ரீட்மெண்ட்டில் அம்மாவுடைய சந்திக்க ஒரு பெரிய பாக்கியமாக கருதி அதை அப்படியே அந்த ட்ரீட்மெண்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. ரொம்ப பிரமாதம். எங்கே போகிறது, எந்த டாக்டரை பார்க்குறது, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, ஒரே குழப்பம். எனவே அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்கு வணக்கம். என் பேர் ஆர் சண்முகம். பொழிச்சலூர்லேருந்து வரேங்க, நியரஸ்ட் டு பல்லாவரம். நான் சுமார் 30-40 வருடங்களாக நிறைய ஆலயங்களில் பஜனை பாடகர் மற்றும் பஜனை பக்தி பாடல்கள் இசைக்குழு வச்சுருக்கேன். எவ்வளவோ சின்சியராகவும் டிசிப்ளினாகவும் உணவு உண்டாலும் கூட எப்படியோ எனக்கு வயிற்று வலி வந்துட்டுங்க. இந்த வயிற்று வலியால் ரொம்ப நாள் படாத அவஸ்தைப்பட்டு என்ன பண்ணுறது இல்லைன்னு உயிர் போகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் செக்கப் பண்ண பிறகு கிட்னியில் கல் இருக்கிறதாக கண்டுபிடிச்சேன். ஐயோ, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் போல இருக்குன்ட்டு என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் போல இருக்குது. எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் பண்ணேன், ஒன்றும் திருப்தியாக இல்லைங்க. ஒரு நண்பர் இங்கே அம்மா டாக்டர் நித்யா மேடம் இங்கே இருக்கிறத சொல்லி நல்ல வைத்தியம் பண்ணுறாங்க, அணுகுமுறை நல்லா இருக்குது, மருந்து மேலே சுகமாக இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு இங்கே வந்தாங்க. அந்த குரு மெடிசன் ப்ளஸ் இந்த கஷாயம் கொடுத்தாங்க. அப்புறம் உணவு முறைகளை டயட் கண்ட்ரோல் மிக சிறப்பாக சொல்லி கொடுத்தாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. என்னுடைய வாழ்க்கையே அவ்வளோதான் நினச்சேன் நான். மேடத்துடைய அருமையால் ஒரு 3 மாதம் அம்மாவுடைய ட்ரீட்மெண்ட்டில் நம்ம லைஃபே அவ்வளோதான் போல இருக்குது. என்ன நான் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் எல்லாம் இறைவனை வேண்டிக்கிட்டு அம்மாவுடைய அறிமுகத்தை ஒரு நண்பர் சொல்லி வந்து வைத்தியம் பண்ணேன். அவங்க அம்மா சொன்னபடியே அந்த கஷாயத்தை ஒழுங்காக சாப்பிட்டுட்டு அந்த டயட்டை அம்மா சொன்னபடியே ஃபாலோ பண்ணி அவங்க சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணி 3 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அப்படியே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து நலம் பெறுவதை உணர்ந்தேன். அப்புறம் 3 மாதத்தில் உடம்பு சரியாகி வீட்டுக்கு புறப்பட்டாங்க. I am very all right, I am very happy, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் சுகர் ப்ராப்ளமும் இருந்தது, அதையும் மேடம் சரி பண்ணிட்டாங்க. நான் அளவு கடந்த சந்தோஷத்தில் இதை எல்லாத்தையும் பரிமாறணும், இந்த விஷயத்தை சொல்லணும்னு நண்பர்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன். இன்றைக்கி மேடத்தை பார்த்து நான் I'm all right madam, I am very happy, அந்த நன்றி சொல்லிட்டு போகலாம். ஃபர்தராக நான் என்ன பண்ணணும், what I have to do, மேற்கொண்டு என்ன செய்யணும்னு கேட்கலான்னு வந்திருக்கேன். வந்தப்போ பார்த்தா இங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு ஆசை, இதை கொஞ்சம் 2-3 பேருக்கு சொல்லணும் அப்படின்னு ஒரு அனுமதி வாங்கிக்கிட்டு அம்மாவனுடைய அனுமதி பெற்று என்னுடைய அனுபவத்தை, என்னுடைய சிரமத்தையும் நான் மேற்கொண்ட சிகிச்சையும் உங்கள்கிட்ட சொல்லி மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு அனுமதியோடு பேசிகிட்டு இருக்கீங்க. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இது மாதிரி ப்ராப்ளம் யாராக இருந்தால் மேடத்தை பார்த்து வைத்தியம் பண்ணிக்கிட்டு நீங்கள் நலமோடு வாழ வேண்டும், ரொம்ப மகிழ்ச்சியாக நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்பதை அம்மா மூலமாக தான் அங்கே உணர்ந்தேன். அம்மா யூடியூப்லேயும் பார்க்க சொன்னாங்க. எவ்வளவோ யூடியூப்பில் எவ்வளவோ நிகழ்ச்சிகள் இருந்தாலும் அம்மா எவ்வளவோ ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அந்த ஸ்பீச்சை கேட்டு இங்கே வரணுன்ற எண்ணத்தை உருவாக்கி வருங்க, அதுதான் கிரேட். சரி, அதை நடைமுறைப்படுத்தலாம் தான் அந்த ஸ்பீச்சை கேட்டு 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 மனசில் வந்து ரொம்ப பதிவாயிடுச்சிங்க. உடனே மேடத்தை, டாக்டர் மேடத்தை பார்க்க வந்தேன். அவங்களுடைய அணுகுமுறை, அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்ஸு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. அவங்க கொடுத்த அந்த கஷாயங்கள், அந்த குரு மெடிசன், அந்த டயட் கண்ட்ரோல் சொன்னாங்க பாருங்க, ரொம்ப பிரமாதம். அப்படியே அதை ஃபாலோ பண்ணாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, சுகர் ப்ராப்ளத்தையும் அவங்ககிட்ட சொன்னேன், அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. எல்லாம் முடிஞ்சு ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்ச பிறகு இதில் ஒரு பெரிய முக்கியமான விஷயம், நான் எவ்வளவோ உடம்பு சரியில்லை சொல்லியும் கூட எப்படி கண்டுபிடிச்சாங்க, என்னுடைய நாடி துடிப்பை வச்சு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது பர்ஃபெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அழகாக அம்மா சொல்ல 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 அத்தனையும் 100 உண்மையாக இருந்தது. ஆஹா, 100% எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டு போச்சுங்க. உடனே எங்கள் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு 90 நாள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு என்று அழுது கொண்டிருந்த நான் இறைவன் அருளால் நண்பர்களின் சொல் கேட்டு அம்மாவுடைய சந்திக்க ஒரு பெரிய பாக்கியமாக கருதி அதை அப்படியே அந்த ட்ரீட்மெண்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. ரொம்ப பிரமாதம். இப்போ 90 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு ரொம்ப பிரமாதமாக இருந்ததுங்க. இப்போ கூட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு சுகம் நலமடைந்த பிறகு வெளியில் போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க. கல் பிரச்சனையே கிடையாது, கிளியர். ஸ்கேன் ரிப்போர்ட்டோட மேடத்துக்கிட்ட என்னுடைய சந்தோஷத்தையும் நன்றியையும் மகிழ்ச்சியை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். பார்த்தா இங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு ஆசை, ஒரு அனுமதி, அம்மாவுடைய டாக்டர் அம்மாவுடைய அனுமதி பெற்று ஒரு 2 வார்த்தை பேசணுமான்னு கேட்டேன். அனுமதி கிடைச்ச பிறகு இதை உங்கள்கிட்ட பரிமாறிடணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா இது போன்ற பிரச்சனை உள்ளவங்க எவ்வளோ பேர் வெளியில் இருக்கிறாங்க, எங்கே போகிறது, எந்த டாக்டரை பார்க்குறது, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, ஒரே குழப்பம். எனவே அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்கு ஒரு அருமையான ஒரு இடம், ஒரு அருமையான டாக்டர் கிடைச்சாங்க. நீங்களும் பயன்பெறுங்க. இந்த உடல்நல குறைபாடு உள்ளவங்க வந்து பயன்பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நீங்களும் நல்லா வாழணும்னு ஒரு ஆசையில் அன்பில் சொல்கிறேங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயங்க, இவ்வளவு சிகிச்சை பெற்று இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காரு, அது எந்த இடம்ன்றதை உங்களுக்கு சொல்லணும். என்னுடைய மனைவி கூட 2 காலம் முட்டு வலி ப்ராப்ளம் இப்போ கொஞ்ச நாள் இருந்துருக்கு. அதுக்கும் இங்கே தான் அழைச்சிட்டு வரலான்னு இருக்கிறேன். உங்களுக்கு இந்த இடத்த சொல்லிடுறேன். Adambakkam Deekshalayam Siddha health care அப்படின்னு கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா ஹெல்த் கேர் வாசல்லே கொண்டாந்து விட்டுருவாங்க. இந்த உடல்நல குறைபாடு உள்ளவங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு நல்ல வாய்ப்பு, இது போன்ற ஒரு சிறந்த ஒரு அருமையான நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு டாக்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். காற்று உள்ளபடி தூற்றிக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இந்த உடல்நல குறைபாடிலிருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகணும், நலம் பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு உங்களை நான் சொல்லிக்கிறேன். வாங்க, நலம் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன்.